Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் இரண்டு. பாபாவின் ஜென்மபூமி. அகமத் நகர் அவுரங்காபாத் அருகில் கோதாவரி விதர்பா நதிகள் சங்கமிக்கும் இடத்திற்கு அருகில் பத்ரி என்ற பழமையான கிராமம் உள்ளது. முற்காலத்தில் தேவகிரி யாதவர்களால் ஆளப்பட்ட சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்துள்ளது. கிராமத்தில் சௌத்ரி மற்றும் பிராமண பிரிவினர் வாழ்ந்துள்ளனர். இவர்களுடன் அவ்வூரில் ஒரே ஒரு குடும்பம் மட்டும் விதிவிலக்காக புசாரி வகுப்பை சேர்ந்த குடும்பம் இருந்துள்ளது. இவர்கள் வம்சத்தில் ஒருவரின் மூத்த மகனாக பிறந்தவர்தான் பாபா என தாஸ்கனுவின் விசாரணையிலும் வி பி கேர் அவர்களின் ஆய்வு அறிக்கையிலும் தெரிய வருகின்றது. பாபா அவர்களின் குலதெய்வம் பத்ரி கிராமத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஊரின் எல்லையில் லெண்டி ஓடையின் அருகில் கும்பர் பாவடியின் பஞ்சபாவடி கோவில் உள்ளது. அந்த கோவிலில் உள்ள ஹனுமான் தான் பாபா அவர்களின் குலதெய்வமாகும். பாபா அதனால்தான் ராமர், ஹனுமான் ஆகிய தெய்வங்களிடம் அதிகமாக பக்தியும் மதிப்பும் கொண்டிருந்தார். பாபா அவர்கள் பிறந்த வீடு பத்ரியில் வைஷ்ணவ் தெரு பகுதியில் பராமரிப்பின்றி இடிபாடுகளுடன் இருந்தது. திரு வி பி கேர் அவர்களின் ஆய்வுக்கு பின் அவ்வூர் மக்கள் ஸ்ரீ சாய் ஸ்மார்க் மந்திர் சமிதி என்ற ட்ரஸ்ட் ஏற்படுத்தி பாபா பிறந்த வீட்டையும் சுற்றியிருந்த பல வீடுகளை வாங்கி அங்கு அழகாக கோவில் கட்டி எண்கோண பீடம் அமைத்து மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட ஐந்தரை அடி பாபாவின் வெண்கலச் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கோவிலில் புசாரி வகுப்பை சேர்ந்தவர்கள் சீரடியைப் போல் ஆரத்திகளை சிறப்பாக நடத்துகின்றனர். பாபா பிறந்த வீடு கோவிலின் கீழ்த்தளத்தில் பழமை மாறாமல் அப்படியே பாதுகாப்பாக வைத்துள்ளார்கள். பத்ரி கிராமம் பிரதான சாலையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அந்த கால பழமையான வீடுகளும் புதுமையும் கலந்துள்ளது. தெருக்கள் மிகவும் குறுகலாக இருக்கின்றது. கோவிலின் அருகே மண் வீடுகளும் மண்கோட்டை சுவரும் உள்ளது. பத்ரி கிராமம் அவுரங்காபாத் பர்பானி ரயில் மார்க்கத்தில் மன்வாட் ரோடு ஸ்டேஷனில் இருந்து பதினாலு கிலோமீட்டர், சேலூர் ஸ்டேஷனில் இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர், பர்பானி ஜங் ஜங்ஷனில் இருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மதுரையில் இருந்து ராமேஸ்வரம் ஓகார் ரயிலில் பர்பானி வழியாக செல்லலாம். பத்திரிக்கு பஸ் போக்குவரத்து குறைவாகவும் ட்ரக் ஜீப் வசதி அதிகமாகவும் உள்ளது. சேலுவில் வெங்குசாவை எரியூட்டிய மேடையும் அருகில் அரச மரமும் உள்ளது. பாலாஜி கோவில் சிறு தொலைவில் உள்ளது. வெங்குசா அவர்கள் தம் முக்திக்கு பின் மத சடங்குகளோ சமாதியோ நினைவிடமோ எதுவும் செய்ய வைக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். அடியேன் மேற்கண்ட விவரங்களை சேகரிக்கவும் நேரில் தரிசனம் செய்யவும் பத்ரிக்கு மூன்று முறை சென்று வந்தோம். பத்ரியில் பக்தர்கள் தங்குவதற்கு கோவில் நிர்வாகம் விடுதி அமைத்துள்ளார்கள். தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கின்றார்கள். பாபாவின் பிறப்பு மற்றும் அவர் பெற்றோர்கள் போன்ற விஷயங்கள் இன்றும் புதிராகவே உள்ளன. அடியேன் கண்டதையும் கிடைத்த ஆய்வு அறிக்கைகளையும் பக்தர்களுக்கு தெரிவிக்க வேண்டி இந்த விவரங்கள் எழுதப்பட்டது. ஆகவே பரிபூர்ண பரபிரம்மமாகிய ஸ்ரீ சாயி பாபாவிடமே முழு நம்பிக்கையுடன் சரணடைவோம். ஜெய் சாய்ராம். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.